ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் மனித குலத்தின் ஆரோக்கியம் மொத்தமும் இயற்கையில் கொட்டி கிடக்கின்றன முறையான உணவு பழக்கம் இருந்தாலே ஆயுள் கூடிவிடுமாம் அதே உணவு முறை மூலமே குழந்தை பேறு பிரச்சனையை நம்முடைய முன்னோர்கள் தீர்த்து வந்துள்ளனர் அதில் ஒரு சில உணவுகளை பார்ப்போம் முதலில் பனங்கிழங்கை எடுத்துக்கொண்டால் நார்ச்சத்து நிறைந்தது வைட்டமின் பி சி நிறைந்த பாதாமுக்கு இணையான சத்துக்களை கொண்ட கிழங்கு இதுவாகும் கருப்பை கோளாறுகளை நீக்க பனங்கிழங்குகள் பெரிதும் உதவுகின்றன இந்த கிழங்கை வேக வைத்து தூளாக்கி அதில் பனை வெள்ளம் அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டால் கர்ப்பப்பை பலம் பெறும் என்பார்கள் அல்லது இந்த பனங்கிழங்குடன் தேங்காய்பால் சேர்த்து சாப்பிட்டு வந்தாலும் பெண்களின் கர்ப்பப்பை உட்பட உடல் உறுப்புகள் பலம் அடையுமாம் அதேபோல பனங்கிழங்கு ஆண்மையை அதிகரிக்க உதவுகிறது இந்த கிழங்கிலிருந்து தயாமின் என்ற ஒரு மூலக்கூறு தான் வயாக்ராவில் சேர்க்கப்படுகிறதாம் ஆணுறுப்பின் எழுச்சி அதிக நேரம் இருப்பதற்கும் அல்லது எழுச்சி இல்லாமல் இருக்கும் ஆணுறுப்பை தற்காலிகமாக எழுச்சி பெற வைப்பதற்கும் நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல் இருப்பதற்கும் இந்த தயாமின் உதவுகிறது எனவேதான் நாட்டு மருத்துவத்திலும் பனங்கிழங்குக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது விந்து எண்ணிக்கையை அதிகரிப்பதிலும் அதன் வீரியத்தை பெருக்குவதிலும் சிறப்பாக செயலாற்றுகிறது என்பதால் தான் இந்தியாவிலிருந்து பல்வேறு வெளிநாடுகளுக்கு பனங்கிழங்கு ஏற்றுமதி அதிகம் நடக்கிறது பனங்கிழங்கில் சூரணம் தயாரித்து சாப்பிடலாம் இந்த கிழங்கை பாலில் வேக வைத்து எடுத்து வெயிலில் காய வைத்து பவுடராக்கி அரைத்து சளித்து வைத்து கொள்ள வேண்டும் இந்த பவுடரில் தினமும் இரண்டு வேளை பாலுடன் சேர்த்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்தாலே ஆண்களுக்கு நல்லதாம் எனினும் மருத்துவர்களின் ஆலோசனையை பெற்று இப்படி சூரணமாக எடுத்துக்கொள்ளும்போது ஆரோக்கியம் தலைக்கும் அதேபோல மீன் எண்ணெய் மாத்திரைகளும் பாலியல் குறைபாடுகளை தீர்க்கிறதாம் மீன் எண்ணெயை தினமும் சாப்பிடுவதால் ஆண்மை அதிகரித்து குழந்தை பேறு பெறும் வாய்ப்பையும் அதிகரிக்க செய்வதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள் கல்யாண முருங்கை இலைகளையும் இந்த லிஸ்டில் சேர்த்து கொள்ளலாம் ஆண்மையை பெருக்கும் சக்தி இந்த இலைக்கு உண்டு இந்த இலையை நாலைந்து எடுத்து மிக்சியில் அரைத்து சாறு எடுத்து மாதுளம் ஜூஸில் கசகசா தூளை சேர்த்து இருபத்தி ஒரு நாட்கள் குடித்து வந்தால் ஆண்மை பெருகும் என்பார்கள் அதே போல இதன் இலை சாற்றை தினமும் குடித்து வந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களின் குறைகள் நீங்குமாம் கல்யாண முருங்கை பூவுடன் நாலு மிளகு சேர்த்து அரைத்து வெறும் வயிற்றில் காலையில் சாப்பிட்டு வர பலன் கிடைக்கும் என்கிறார்கள் கருமுட்டையும் அதிக அளவில் உற்பத்தியாகுமாம் அதேபோல் குழந்தை இல்லையே என்று ஏங்கி தவிப்பவர்களுக்கு வரப்பிரசாதகமாக அமைவது சப்பாத்தி கல்லி பழங்களாகும் காரணம் பிசிஓடி என்ற கருப்பை நீர்க்கட்டிகள் கரு முட்டையை பலமில்லாமல் போக செய்து குழந்தை பேற்றில் சிக்கலை உண்டாக்கிவிடும் சில சமயம் கருச்சிதைவையும் சிதைவையும் உண்டு பண்ணிவிடும் இந்த சினை நீர்க்கட்டிகளை கரைப்பதற்கு உதவுவதுதான் இந்த சப்பாத்தி கல்லி பழம் வாரம் மூன்று முறை சாப்பிட்டு வந்தால் கர்ப்பப்பையில் இருக்கும் நீர்க்கட்டிகள் அழிந்துவிடும் அத்துடன் கருமுட்டை வளர்ச்சியும் சீராகும் அதுவும் கர்ப்ப காலத்தில் இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தால் குழந்தை சிவப்பாக பிறக்கும் என்பார்கள் அதாவது குங்கும பூவை விட இந்த சப்பாத்தி கல்லி பழம் சிறந்ததாம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்